வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. நல்லதையே பாருங்க, நல்லதையே கேளுங்க, நல்லதையே செய்யுங்க, நல்லா இருங்க. இப்போ நான் எந்த கனவு பலனை சொல்ல போறேன்னா, சனீஸ்வர பகவான் என் கனவுல வந்தார், அவரை பற்றி தான் சொல்ல போகிறேன். சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டரை வருஷம் இருப்பார்ல, அந்த மாதிரி என்னோட ராசிக்கு அஷ்டம சனிக்கான ரெண்டரை வருஷ காலம் வந்தது. அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு கனவுல ஒரு கோயில் தெரிஞ்சது. அந்த கோயிலில் நின்று சனீஸ்வர பகவானே அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடுறேன். கனவுல சனீஸ்வரரோட உருவம் நம்ம எல்லா கோயில்லையும் பார்ப்போமே அந்த மாதிரி தெரியலை, வேற மாதிரி தெரிஞ்சது. அந்த கனவுல குச்சனூர் அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட சொல்றாரு. அவ்வளவுதான் கனவு. இப்போ நாம் எதை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் கூகுளில் தானே தேட வேண்டியதாக இருக்குது. நானும் அந்த ஊரை பற்றி கூகுளில் தேடினப்ப குச்சனூரில் சனீஸ்வர பகவான் சுயம்புவாக இருக்கார்னு எனக்கு தெரிஞ்சது. கூகுளில் தேடி அந்த சுயம்புவாக இருக்கிற சனீஸ்வர பகவானை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா எனக்கு வந்த கனவுலையும் சனீஸ்வர பகவான் அதே உருவத்தோட தான் இருந்தார். குச்சனூருக்கு போய் சுயம்புவாக இருக்கிற சனீஸ்வர பகவானை தரிசனம் செஞ்சா என்னோட அஷ்டம சனி காலத்தில் வரும் பிரச்சனையில இருந்து நான் தப்பிச்சுக்கிறதுக்காகத்தான் கடவுள் என்ன அங்கே போக சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அவ்வளவு சுலபமாக என்னால் குச்சனூருக்கு போக முடியலை. பல மாசமாக கடுமையாக முயற்சி செஞ்சு சென்னையில் மழைக்கான ரெட் அலர்ட் போட்டிருக்கும்போது தான் நான் குச்சனூருக்கு போனேன். ஆனால் அங்கே போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். அதனால தான் எனக்கு வந்த அஷ்டம சனி காலத்தில் வந்த செலவு எல்லாத்தையும் விரைய செலவாக இல்லாமல் சுப செலவாக என்னால் மாற்றிக்க முடிஞ்சுது. கடவுள் எல்லாரையும் காப்பாற்றுவார், நல்லதே நடக்கும், நம்புங்க. அடுத்த கனவோடு சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.